ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு சிம்பிளாக சூப்பராக ஒரு மஷ்ரூம் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு நாலு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா அதிலே கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போது ரெண்டு தக்காளி எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிம்லேயே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கியாச்சு. மஷ்ரூம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக, ரொம்ப பொடிசாக கட் பண்ணாதீங்க. இப்போ எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலரி கொடுங்க. இப்போது தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ட்ரை மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கோங்க, வீட்டில் அரைச்சது. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, வெந்து வரட்டும். இப்போது எல்லாம் சேர்ந்து எல்லாம் நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் சிம்லேயே இருக்கட்டும். பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருந்துச்சு, நான் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. இப்போது மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இருக்கட்டும். ஆட் பண்ண எல்லா மசாலாவும் அதில் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம மஷ்ரூம் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.